Hare Rama Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Krishna Hare Krishna Hare Rama Hare Rama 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 Hare Hare, Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama. ஐயா, தண்ணி அவங்களுக்கு தண்ணி இங்கே.
சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாய சர்வ குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரக குரு சாஸ்திர ஸ்ரீ குருவே நமக. மம பார்த்த துரித சாய்த்வார ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண பிரீதத்தம் சர்வவிஷ சித்தத்தம் சர்வ காரிய அனுகூலிய சித்தத்தம் சர்வதோஷ நிவாரணார்த்தம் சர்வவிஷ சித்தியர்த்தம் சர்வசம்பத் பிராயசித்தியர்த்தம் அஸ்த ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாய்நாத் பரிபூர்ண அனுக்கிரகம் அரிஷே அஷ ஏவங்குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷ கோபிநாத் சதய நட்சத்திர விஷ அனன்யா ஆருத்ரா நட்சத்திர விஷ சுசான்மி ஹஸ்த நட்சத்திர விஷ உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷ ராமநாதன் உத்ராட நட்சத்திர விஷ
விக்னேஷ் ரிஷபராசி.
விக்னேஷ் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திர விஷ அபிராமி அஸ்வின் நட்சத்திர விஷ
அபிராமி அஸ்வினி. அருண்குமார் மகர ராசி அவிட்ட. அருண்குமார்.
அருண்குமார் அவிட்ட நட்சத்திர விஷ
மகர ராசி அவிட்ட.
ஆனந்த சித்திர நட்சத்திரம்.
ஆனந்த சித்திர நட்சத்திர விஷ.
தேவி அவிட்ட நட்சத்திரம்.
தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம்.
புஷ்பலதா பூரம்.
புஷ்பலதா பூர நட்சத்திர விஷயம்.
கிஷோர் பூரட்டாதி.
ஈஸ்வர் புரட்ட நட்சத்திர விஷயம். வாங்கம்மா வாங்கம்மா கொண்டம்மா. கணேசன் ரோகி நட்சத்திர விஷயம்.
ராஜேஷ் சிம்மராசி உத்தர நட்சத்திரம்.
அஜய் சிம்மராசி உத்தர நட்சத்திர விஷயம்.
உத்தர நட்சத்திரம். லலிதா மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம்.
உத்திரட்டா நட்சத்திர விஷயம். லலிதாவா? லலிதா நம்ம விஷயம். ஒரு ஓரமாக வச்சுரு, இந்த பக்கம் முன்னாடி வச்சுரு. அதெல்லாம் தனியாக வச்சுரு.
கார்த்திக் ராஜா ராசி மகரம், ராசி மகர நட்சத்திரம் அவிட்டம் கார்த்திக் ராஜா.
கார்த்திக் ராஜா. கார்த்திக் ராஜா மகா நட்சத்திர விஷயம். சுதாகர் மூல நட்சத்திர விஷயம்.
சர்மிளா ஸ்ரீ ஹஸ்த நட்சத்திரம்.
சர்மிளா ஸ்ரீ அஸ்த நட்சத்திர விஷயம்.
சாய் ஸ்ரீ திருவாதிரை. சாய் ஸ்ரீ திருவாதிரை.
ஆருத்ரா நட்சத்திர சாய் ஸ்ரீ நம விஷயம்.
வினோத் மிருகசீரிஷ நட்சத்திரம்.
வினோத் மிருக ஸ்ரீ நட்சத்திர விஷயம்.
மதுமிதா புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி.
மதுமிதா பூரட்டா நட்சத்திர விஷயம்.
குமரன் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி.
அவிட்ட நட்சத்திர குமரன் நாம விஷயம்.
ஹரிசு புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி.
ஹரிஷ் புரட்டா நட்சத்திர விஷயம். மீனராசா? சரி சரி சந்தோஷம். சொல்லுங்க.
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷயம்.
சக்திவேல் ரோகி நட்சத்திரம். சக்திவேல் ரோகி நட்சத்திரம்.
சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷயம்.
ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம்.
ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷயம். மஞ்சுளா மகா நட்சத்திர விஷயம். மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷயம்.
அஜய்குமார்
அஜயகுமார் பரணி நட்சத்திர விஷயம்.
ஜீவிதா உத்திராடம்.
ஜீவிதா உத்தர நட்சத்திர விஷயம்.
சேகரன் அஸ்வின் நட்சத்திரம்.
சேகரன் அஸ்வினி நட்சத்திர விஷயம்.
தேவகி ரோஹிணி நட்சத்திரம்.
தேவகி ரோகிணி நட்சத்திர விஷயம்.
ஹம்சினி புனர்பூச
ஹம்சினி புனர்பூச நட்சத்திர விஷயம்.
படைப்பாங்க தாங்க எல்லாத்துக்குமே.
வினோத்குமாரா? வினோத்குமார் சிம்மராசி பூர்வ நட்சத்திர விஷயம்.
விஜயா மகராசி திருமணம்.
மகர ராசி திருவோண நட்சத்திர விஷயம்.
இங்க கீழே அர்ச்சனை வச்சுக்கலாம், எடுத்து கொடுங்க உங்களுக்கு.
விஜயா நம விஷயம். ஆனந்த அஸ்த நட்சத்திர விஷயம்.
மோனிஷா மக நட்சத்திரம்.
மனுஷ மகா நட்சத்திர விஷயம்.
அரவிந்த் ஹஸ்த நட்சத்திரம்.
அரவிந்த் அஸ்த நட்சத்திர விஷயம்.
பிரகதி மிருகசீரிஷம்.
மிருக பிரகதி நம விஷயம்.
செல்லதுரை சுசிலா.
சுலதுரை சுசீலா நம விஷயம்.
இன்னொன்று இருக்காங்க.
என்ம நட்சத்திர விஷயம்.
யுகன் சாய். யுகன் சாய்.
யுவன் சாய் நாம விஷயம்.
ஆனந்தகிரி சோபியா.
ஆனந்த் ஆனந்தகிரி உத்திரட்டா நட்சத்திர விஷயம்.
ஆனந்தகிரி சோபியா சதய நட்சத்திரம்.
சூர்யா சதய நட்சத்திர விஷயம்.
யுகன் சாய் கேட்ட நட்சத்திரம்.
சாய் கேட்ட நட்சத்திர விஷயம்.
அம்மா இங்க கீழே யாரும் அர்ச்சனை வச்சிருக்கீங்க, எடுத்து கொடுங்க.
சுவாதி நட்சத்திர விஷயம்.
ஆமாம்.
முருகன் மூல நட்சத்திர விஷயம். ஆனந்த உத்திரா நட்சத்திர விஷயம். மகேஸ்வரன் திருவோண நட்சத்திர விஷயம்.
கும்பராசி.
ராஜேஷ் கும்பராசி அவிட்ட நட்சத்திர விஷயம்.
ராஜேஸ்வரி உத்திரட்டாதி. ராஜேஸ்வரி உத்திரட்டாதி.
ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷயம்.
சாய் உத்திரட்டாதி.
சாய் உத்திரட்டா நட்சத்திர விஷயம்.
அம்மா பேசாதீங்கம்மா, அம்மா பேசாதீங்கம்மா, அம்மா அது சொல்றது புரியலையா?
அம்மா கொஞ்ச நேரம் இருக்கீங்களா?
பேசாதீங்க, சாமியை கும்பிடுங்கம்மா.
நடராஜன் தனுசு ராசி. அகிலேஷ் மகாநட்ச
இந்திரா பாண்டியன்.
இந்திரா பாண்டியன் விஷயம். நல்ல பொண்ணு.
ஜெயச்சந்திரன் சித்ரா நட்சத்திர விஷயம், ஜெயந்தி மூலா நட்சத்திர விஷயம், ரோஹிதா மூலா நட்சத்திர விஷயம், கார்த்திகேயன் அனுஷ நட்சத்திர விஷயம், துளாராசி சித்ரா நட்சத்திர விஷயம், வைஷ்ணவி மகா நட்சத்திர விஷயம்.
sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
வேற எல்லாம் சொல்லிட்டியாச்சா?
சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
எல்லாம் சொல்லியாச்சா?
சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
என்னது இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? கை கழட்டு வா.
காயத்ரி புனர் ஈஸ்வரி கிட்டி சூரியகுமார் பூசண முருகானந்தம் ஜெர்மனி.
காயத்ரி புனர்பூச நட்சத்திர விஷயம், ஈஸ்வரி கிருத்திகா நட்சத்திர விஷயம், சூரியகுமார் பூஷ நட்சத்திர விஷயம், முருகானந்த ஜென்ம நட்சத்திர விஷயம். அவ்வளோதானே? அவ்வளோதானே? அதுக்கடுத்து பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கிடைக்கிற புண்ணியமும் அவங்களுக்கும் கிடைக்காம போயிடும். நீங்கள் பேசுகிறத பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த கதை தான் வாங்குவாங்க. நான் சொல்கிறத யாரும் காதில் வாங்க மாட்டாங்க. நமகாபம் தட்சிணாமூர்த்தி தந்தாதர மகாபம் சாகர சாயிய நமகாபம் பண்டர விட்டலே மகாபம் வேங்கடஸ்வராய நமகாபம் கிருஷ்ணராம சோமாரதி ரூபாய நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் பிறைவிழி தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கடந்த மகானே நமகாபம் நாகசாயியே நமகாபம் வேண்டுவோர் தருதற்கும் யோகிய நமகாபம் சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம் முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம் உள்ளத்தில் உள்ளவர் காபம் ஆனந்தமயமானவரை நமகாபம் சரணடைந்தோரை காப்பரை நமகாபம் யாம் இருக்க பயமின் என்பரை நமகாபம் சித்திரத்து உடம்பெசும் தெய்மே நமகாபம் மாயை விரட்டுவரை நமகாபம் கண் தேச வில்லி சூன்யம் தீர்ப்ப நமகாபம் பிரம்மஞ்சரம் அழிப்பறை நமகாபம் குருவார தேவாய நமகாபம் சம்சார பயங்களை போக்கரை நமகாபம் துனியின் உதியம் மருந்தன்பாய் நமகாபம் பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம் எளிமை வடிவானாய் நமகாபம் அன்னதானமே பிரிந்திருக்கும் மருந்தன்பாய் நமகாபம் கூட்டு பிரார்த்தனை குளம் வைப்பாய் நமகாபம் உன்னை போன்ற உளம்பற்ற வைத்தாய் நமகாபம் இசையில் இணைந்து வருவாய் நமகாபம் அன்னவசர அருள் கொடுப்பாய் நமகாபம் கோதாவரி நதி தீரகுல் கொண்டாய் நமகாபம் கூட்டி மாளிகை அலங்கரிக்கும் முல்லை நமகாபம் வியாழபுஜில் வியாழமூர்த்தியே நமகாபம் பரந்தாம பரமேஸ்வராய நமகாபம் கண் கண்ட தெய்வமே கணபதியே நமகாபம் பாரிஜாத மலரை கற்பகத்தவே காமதேனவே நமகாபம் தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே நமகாபம் மீனாட்சி பக்தனை ஆட்சி செய்தாய் நமகாபம் நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம் ராஜாராம நாமமே தாராம நமகாபம் அன்புக்கறிவே நமகாபம் ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம் ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம் சிவரூபஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபம் சகலமும் சத்குரு சாயமே நமகாபம் சத்குரு சரடி சாய்நாதாய நமகாபம் நானாவித புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி.
சார பிரார்த்தனை பண்ணிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை பாபாட்ட நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறதுல தான் இருக்குது. நான் சொல்கிறத சொல்கிறது என்னுடைய கடமை. ஆனால் நீங்கள் எவ்வளவு நம்பிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவு உங்கள் காரியங்கள் நடக்கும். நம்பிக்கையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், விடாமுயற்சி பண்ணணும். நீங்கள் எவ்வளோ பெரிய காரியங்களாக இருந்தாலும் நமக்கு காரியத்தை பாபா நடத்தி கொடுப்பார். நம்ம கையில் தான் இருக்குது. நான் சொல்கிறத நல்லா மனசார கேட்டுக்கணும். இப்படி கையை அப்படி வச்சுங்க. ஓம் சாய்ராம். நீங்கள் சொல்ல வேண்டாம், மனசில் நான் சொல்கிறத காதில் வாங்கிக்கணும். பாபாவை நினச்சிங்க. கீழே வந்து உட்கார சொல்லப்பா, கீழே வந்து உட்கார சொல்லு. வாயை திறக்காதீங்க. ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை. ராஜ பரிபாலன பீட சொந்த சீரடி சாய்மராஜ் திருக்கல் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் 7 கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபங்களை செய்யும் ஆரத்தியை பெற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்து ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகி எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மன வாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் இங்கு நடைபெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேரில்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்புடத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தரப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய்மராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். இப்போ சுவாமிகிட்ட நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். அது எவ்வளோ பெரிய காரியங்களாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த அந்த வேலை நடக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் செய்யணும். ஆஞ்சநேயர் மலையை தூக்குனார்னா எப்படி தூக்குனார்? அந்த ராமாங்கிற 2 எழுத்து மந்திரம்தான்.
அப்போ அந்த வைராக்கியம் வேணும். இந்த காரியத்தை நான் சாதிப்பேன், சாதிச்சுட்டு தான் உட்காருவேங்கிற அந்த வைராக்கியம் வேணும். வைராக்கியம் இருந்தால் எவ்வளோ பெரிய மலையாக இருந்தாலும் தூக்கிடலாம். நம்ம கையில் தான் இருக்குது. நாம் முயற்சி செய்கிறதில்ல, நடந்துடும் நடந்துடும் நடக்கும் அப்படின்ட்டு அலட்சியமாக இருக்கிறதுனால தான் அந்த காரியங்கள் தடையாகுது. நாம் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த அளவு நம்ம காரியங்கள் உடனே நடக்கும். அதுவும் நம்மளுடைய கர்ம வினைகள், நம்ம கர்ம வினை முன் ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ புண்ணியம் செஞ்சோமோ அது தகுந்தாப்புல இந்த ஜென்மத்தில் நடக்கும். என்ன யாருக்கு இன்னாருக்கு இன்ன வேலை அப்படின்னு சொல்லி இறைவன் அன்னைக்கே நம்மளுக்கு தலையை எழுதி தான் அனுப்புகிறான். நீ இன்னைக்கு போ, இந்த வேலை செய். ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவன் படைப்பில் எத்தனையோ ரூபங்கள் இருக்குது. அதை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழியை காட்டி, நீ இப்படி தான் உன் வேலை, நீ இதை தான் செய்யணும், நீ நல்லா வசதியாக இரு, நீ ஏழையாக இரு, நடுத்தரமாக இரு, என்ன எப்படி எல்லா வேலையும் நம்ம தலையில் அன்னைக்கே எழுதி தான் அனுப்புனான். ஆனால் இது அனுப்புனான்னா நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம முயற்சி பண்ணால் அதையும் தாண்டலாம். இறைவனுடைய இதை அவன் எழுதி அனுப்புனாலும் நம்மளுடைய வைராக்கியத்திலையும் நம்மளுடைய தீவிரமான முயற்சியினாலையும் அந்த காரியத்தையும் சாதிக்கலாம். முடியாத காரியத்தையும் சாதிக்கலாம். இறைவன்கிட்டே சவால் உள்ளான், இறைவன்கிட்டே சவால் உள்ளான். நாம் இந்த காரியத்தை நான் முடிச்சே உட்காருவேன், நீ நடத்த போறியா இல்லையா? நம்ம அப்பா அம்மாட்ட கேட்குறோம் இல்லையா? நம்ம அப்பா அம்மாட்ட கேட்குறோம், எனக்கு இன்னது வேணும். இன்னைக்கு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் இன்னைக்கு டூ வீலர் வேணும், கார் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்குறோம். அதேமாரி இறைவன்ட்டையும் நம்ம அதேமாரி கேட்கணும். எனக்கு இன்னது கொடு, எனக்கு இன்னது நீ அவசியம் கொடுத்தே ஆகணும், இத்தனை நாளைக்குள்ளே எனக்கு இவ்வளவு கொடுக்கணும்னு ஒரு கண்டிஷன் வைக்கணும். அப்போ இறைவன் கொடுக்க காத்திருக்கான். ஆனால் நமக்கு அந்த பக்குவம் வேணும். ஏன்னா நமக்கு அந்த பக்குவம் வேணும். அதை வாங்கிறதுக்கு தகுதி இருக்கணும். நம்ம அவன் கையை நீட்டு கையில் கொடுக்க வரான், நாம் தாங்கி பிடிக்கிறதுக்கு அந்த கையை நம்ம நம்பிக்கையோடு அந்த கையில் இருக்கிறத வாங்கணும். நாம் அது செய்யறதில்லை. என்ன அது நடந்துடும். நம்ம தான் கோயிலுக்கு போயிட்டோமே, பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.